நமஸ்காரம். 70 வயசுக்கு மேலே உள்ள சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ரெண்டு ஸ்கீம் சொல்லலாம்னு வந்திருக்கேன். ஒன்று வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பரவலாக, ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. இந்த ஸ்கீமில் வந்து 5 lakh coverage for the whole family. Google Play ஸ்டோரில் ஆயுஷ்மான் பாரத்னு செயலியை நீங்கள் இறக்கிக்கலாம். PMJAY போர்ட்டல்லையும் நீங்கள் பார்க்கலாம். இதற்கு வந்து ஆயுஷ்மான் வே வந்தனா அப்படின்னு ஒரு அட்டை இருக்கும், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்கம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைங்கிறது பெரிய விஷயம். இதில் இன்னொரு ஸ்கீம் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், ராஷ்ட்ரிய வயோஸ்ரீ யோஜனா. இது வந்து மூத்த குடிமக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு நடக்கிறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரியான விஷயங்களை, அப்ளையன்சஸ் அதெல்லாம் கொடுக்கிற திட்டம், சாதனங்களை கொடுக்கிற திட்டம். இதுதான் உண்மையான சமூக நீதின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சக்கர நாற்காலி, கைத்தடி, முழங்கைக்கு ஊன்றுகோல், நடைப்பயிற்சி செய்பவர்கள் ஊன்றுகோல், முக்காலி, கேட்கும் கருவி, அப்புறம் செயற்கை பல்லு, கண்ணாடி, இது எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்குது. ஸோ இதெல்லாம் அலிம்கோங்கிற ஒரு நிறுவனம் ஒரு வருஷத்துக்கு மெயின்டைனும் பண்ணி கொடுக்குறாங்க. துணை ஆணையர், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, அல்லது யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி மாதிரி அந்த இடத்துலையும் இதுக்கு மக்களை அடையாளம் கண்டுகொண்டு உதவி வழங்கப்படுது. 30% பெண்களுக்கும் இதில் ஒதுக்கீடு இருக்குது. நன்றி.